செல்வ சூற்றும பொருட்களை வைத்து பூஜை செய்வோம் அந்த பூஜைகளை வைத்த செல்வ சூற்றும பொருட்களை நீங்க இப்பவும் வாங்கி உங்க இல்லத்திலையும் அலுவலகத்திலையும் வைக்கலாம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிரக கோளார்கள் வாசு சார்ந்த பிரச்சனைகள் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் குடும்பம் சண்டைகள் சொத்து சார்ந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இதுல கொடுக்கக்கூடிய சூற்றுவ பொருட்கள் பெரிய அளவுல பலத்தை ஏற்படுத்தி தரும் மிக முக்கியமாக நான் இதுல கொடுக்கக்கூடிய சிவ சிவ மந்திரம் சிதம்பர மந்திரம் சொல்லுவாங்க சிதம்பர ரகசியம்னு கேட்டிருப்போம் அந்த சிதம்பர ரகசியத்தை ஓபன் பண்ணக்கூடிய சிவ சக்கர எந்தரத்தை யார் ஒருவர் வீட்டுல வைக்கிறாங்களோ அவங்க குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும் அவங்க குடும்பத்துல தெய்வ கடாட்சம் ஏற்படும் சகல செல்வங்களும் பெருகும் இது மட்டுமில்லாமல் பல சூற்றும பொருட்களை பூஜையை செய்து தயார் நிலையில இருக்கு கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு மகா சிவராத்திரி பிரசாதத்தை பெற்று ஆனந்தமாக செல்வ சிலை போடு வாழுங்கள் அனைவருக்கும் சிவநரலும் சித்த கிடைக்கட்டும் வாழ் அருட்பெரும் சோதி கிறிஸ்டல் சிவலிங்கம் காசியில் வைத்து பூஜை செய்தது இந்த சிவலிங்கம் நூற்றி எட்டு எண்ணிக்கைகளை நம்ம பூஜையில் வாழையம்மன் பூஜையில் வச்சு பூஜை செய்து தருகிறோம் அடுத்தது சக்தி ஊட்டப்பட்ட சாலி கிராமம் இது இருந்தால் விஷ்ணுவோட ஆசிகள் உங்கள் வீட்டில் அதிகமாக கிடைக்கும் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெறுவதற்காக கல்லா வைக்க வேண்டிய சக்தி மிக்க ஒரு பொருள் அடுத்தது மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு சொன்னா இது இயல்பாக கிடைக்காது நம்மளோட டிவைன் சென்டருக்காக பூஜையில் வைத்து எடுக்கப்பட்ட இது ஒரு பானலிங்கம் என்று சொல்வார்கள் இந்த பானலிங்கத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா கங்கை போன்ற நதிகள்ல இயற்கையாகவே கருக்கள் சிவலிங்கமாக காட்சி தரும் அதை எடுத்து காப்பு கட்டி இந்த மாதிரி டாலராக தரம் இது கழுத்தில் போட்டுக்கொள்ளலாம் ருத்ராட்சம் என்று சொல்வார்கள் இது உங்ககிட்ட கிட்ட இருக்கிறது கங்கையே உங்ககிட்ட இருக்கிறதுக்கு சமம் மனதை குளிர் செய்யும் மனதை தெளிவுவதையும் எல்லா விதமான விஷயத்திலும் மனநிலையை தெளிவாக இருந்து செயல்படுவதற்குரிய சப்போர்ட்டை ஏற்படுத்தி தரும் அடுத்தது மிக முக்கியமாக அஞ்சு முகம் ருத்ராட்சம் கொண்ட ருத்ராட்ச மாலை இந்த மாலை நீங்க மந்திர ஜபம் செய்வதற்கும் பூஜைகள் செய்வதற்கும் ரெகுலராகவே கையில வச்சுக்கலாம் அடுத்தது பயத்தை போக்க கால பைரவரோட எந்திர காசு ரைட் ஹேண்ட்ல இந்த பைரவர் காசை கட்டிட்டா பயமே வராது பயணத்துல வெற்றி பெறலாம் எங்கே போனாலும் உங்களுக்கு ஜெயம் நிச்சயமாகவே உண்டாகும் அடுத்தது மிக முக்கியமாக நம்ம தரக்கூடிய ரசமணி மூலிகையை கட்டு கட்டிய கொல்லிமய சித்தர்களால் ஆகர்ஷணப்படுத்தி வசியமந்தரத்தை உருவேற்றப்பட்ட ரசமணி இது போன்ற சூட்சப் பொருட்களோட சேர்ந்து மூலிகை திருநீர் பையையும் பூஜையில் வைத்து தர இருக்கின்றோம் இதை யார் ஒருவர் வீட்டுல வச்சு தினமும் காலையில உடனே முகம் கழுவி இந்த திருநீரை வச்சுக்கிட்டு வராங்களோ அவங்களுக்கு சந்திர ஆகர்ஷணங்கள் ஏற்படும் கிரக கோளார்கள் இருந்தால் சரியாகும் என்பது மிக சூட்சமமான சித்தர்களின் ரகசியம் இதையெல்லாம் சேர்த்து சூட்சம பொருட்களாக நம்ம தர இருக்கின்றோம் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகளை சங்கல்பம் பண்ணுங்க சங்கல்பத்துக்கான கட்டணங்கள் சொல்லுவாங்க அதன்படி நீங்க கட்டுங்க உங்களுக்காக பூஜை செய்து உங்க வீட்டுக்கே இந்த பிரசாதத்தை அனுப்புறோம் இதோட ஸ்பெஷல் என்னன்னா உங்க பிரச்சனை என்ன அந்த பிரச்சனையை சொல்லி ராசி நட்சத்திரம் சொல்லி சங்கல்பம் செய்யும் ஏழு எட்டு ஆறு எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது